ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டாஃப் அகாடமி ஏனிங்க டெஸ்ட்டில் உள்ளது நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்றைக்கு புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிற டாபிக் பார்த்துருப்போம். இன்றைக்கி என்னென்னா சிக்ஸ்த்தில் உள்ள சிக்ஸ்த்தில் உள்ள இலக்கணம், சிக்ஸ்த்து நியூ ஓல்டு ரெண்டும் போட சொ பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால் இப்போ சிக்ஸ்த்து நியூவில் உள்ள இலக்கணம் மட்டும் பார்க்கலாம். இலக்கணம் புக் பேக் கொஷின் அதெல்லாம் படிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம சிக்ஸ்த்தில் உள்ள இலக்கணம் அதை பார்த்துட்டு அப்புறம் ஓல்டு இலக்கணம் நான் எழுதி வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம். இதில் என்னென்னா, இதில் டேரெக்டாக இந்த புக்கில் உள்ளது எல்லாமே தனியாக எடுத்து கொடுத்துருப்பாங்க. இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி உள்ளது கொஞ்சம் பேசிக்காக ஓரளவு பார்க்கலாம். இது முதல் பருவத்தில் உள்ளது. சிக்ஸ்த்தில் உள்ள இலக்கணம் மட்டும் தனியாக பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் மொழி எத்தனை வகை இருக்கும்? அஞ்சு வகை இருக்கும்னு தெரியும். இல எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அஞ்சு இலக்கண வகை இருக்குது. சரியா? எழுத்துங்கிறது என்னென்னா ஒலி வடிவாக எழு எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து. என்னென்னா சவுண்டாக எழுப்புவாங்களா ஆ அப்படிங்கிறது எழுதியும் காட்டுவாங்க, ஆ அதான் எழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. உயிர் எழுத்து என்னென்னா உயிருக்கு முனு முதன்மையானது என்னது? காற்று. சரியா? நம்ம உயிர் வாழறதுக்கு என்னது? சுவாசிக்கிறதுக்கு காற்று தான் வேணும். அதே போல் இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்து பிறகு. காற்று வெளிப்பட்டாலே உயிரெழுத்து பிறக்குமா அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ அதெல்லாம் குறுகி ஒலிக்கும். இந்த குற்றெழுத்து அஞ்சு, குறில் எழுத்து அஞ்சு, நெடில் எழுத்து ஏழு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் மாத்திரை. மாத்திரைன்னா என்னன்னா, மாத்திரை என்பது கால அளவு. அதாவது ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கவோ உண்டாகக்கூடிய நேரம் தான் மாத்திரை அப்படின்னு எனப்படும். குறில்னா என்னது? ஒரு மாத்திரை. நெடில்னா என்னது? ரெண்டு மாத்திரை. அப்புறம் மெய் எழுத்து. மெய்னா என்னென்னா உடம்பு அப்படின்னு சொல்லி ஒரு மீனிங் உண்டு. மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடலின் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. சரியா? உடல் இயக்கம் வேணும் மெய் எழுத்து இது பண்ணதுக்கு. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்னென்னா அரை மாத்திரை. க காங்காச்சத்தனா இக்கு இங்கு சிஞ்சு அதுக்கெல்லாம் அரை க அரை மாத்திரை தான் உண்டு. கசட தவிர வன்மையாக ஒலிக்கும், அதனால் வல்லினம். ஞஞன நம்மன மென்மையாக ஒலிக்கும், அதனால் மெல்லினம். எரள வளல வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும், அதனால் இதை இடையினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன? உயிர்மெய். உயிர்மெய் என்ன எத்தனை எழுத்து இருக்குன்னா பதினெட்டு மெய் எழுத்து கூடால பன்னிரெண்டு, பதினெட்டு இன்ட்டு பன்னிரெண்டு இரநூத்தி ப பதினாறு வரும். அதுதான் மெய் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு உயிர்மெய் எழுத்து. அப்புறம் உயிர்மெய் குறில்னு என்னென்னா தொண்ணூறு வரும். உயிர்மெய் நெடில் என்ன இரநூ நூற்றி இருபத்தாறு வரும். ஆயுத எழுத்துனா என்னது? அக்கு. இது என்னென்னா தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்து தவிர தனி எழுத்தும் ஒன்றும் உள்ளது, அதான் அஃது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுத எழுத்தை குறிக்க ஒலிக்க கால அளவு என்னென்னா அரை மாத்திரை தான். இது இப்போ கபிலர் அப்படின்னா மாத்திரை அளவு பார்த்துக்கோங்க. அப்புறம் உயிரெழுத்து இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். உயிரெழுத்துனா ரெண்டு மாத்திரை. ஓர் எழுத்து ஓரெழுத்து சொல்னா ரெண்டு மாத்திரை, அதாவது கை அந்த மாதிரிலாம் வரும்ல, ஆனால் நெடில தான் மேக்ஸிமம் வரும். வல்லின மெய் எழுத்து, வல்லின உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல், ஆனால் நான் பழமொழி அந்த ப எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நாலு மாத்திரை அப்படின்னு சொல்லி மெல்லினம் அது பண்ணி ஒவ்வொரு இதுக்கும் மாத்திரை எவ்வளோ வரும்னு கொடுத்துருக்காங்க. மாதிரி முதல் எழுத்து சார்பெழுத்துனா என்னென்னா எழுத்து இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்து என்னென்னா உயிர் எழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு, இந்த முப்பதும் சேர்ந்து வரதான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கிறது. இதனால் இதை முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பிற எழுத்து தோன்றதுக்கும் இயங்குறதுக்கும் முதல் காரணமாக இருக்குது, இதனால இது முதல் எழுத்து. சார்பெழுத்துனா என்னது? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சரி, அது பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்தும் தான் சார்பு எழுத்துக்கள். அப்புறம் உயிர்மெய். உயிர்மெய்னா என்னென்னா மெய் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று செயல் சேர்வது தான். அது இக்கு ப்ளஸ் ஆ, இது இந்த இக்குங்கிறது மெய் எழுத்து, ஆங்கிறது உயிர் எழுத்து, ரெண்டும் சேரதான் உயிர்மெய் எழுத்து. சரியா? இது என்ன உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவமும் மெய் எழுத்தின் உயிரும் சேர்ந்துருக்கும். என்னென்னா இக்கு அப்படியே கா எப்படி இருக்குது, இக்கோட மே இது, ஆனால் ஒலிக்கும் பட்சத்தில் ஆ அப்படி கா அந்த மாதிரி உள்ளது. சரியா? வரி வடிவம் மெய் எழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இதே என்னது சார்பெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஆயுதம், ஆயுதம் என்னென்னா ஆங்கிறது ஒரு குறில் எழுத்து, பின்னாடி என்ன இருக்கும், வல்லின உயிர்மெய் இருக்கும், து வல்லின எழுத்து இருக்கும். இதுக்கு இடையில தான் அக்கு ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை போட்டிருக்கோம் ஆயுத எழுத்து. மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம், மூன்று புள்ளி இருக்கும். முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதுக்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறை கொண்டது. சரியா? தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். சரியா? தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரும் மெய்யும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து என்னது சார்பெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் முத மொழி முதல் எழுத்து இறுதி எழுத்து என்னென்னு பார்ப்போம். மொழி முதல் எழுத்துனா என்னது? மொழி என்பதற்கு என்ன பொருள்னா மொழினா ஒரு சொல் என்ற பொருளும் உண்டாம். சொல்லின் முதலில் வரும் எழுத்து மொழி முதல் எழுத்து. சரியா? சொல்லுக்கு முதலில் வர்றது மொழி முதல் எழுத்து. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. சரியா? சொல்லின் முதல்ல என்னெல்லாம் வரும்? உயிர் எழுத்து பன்னிரெண்டுமே சொல்லின் முதல்ல வரும். மொழி முதல் எழுத்து என்பார். சரியா? சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு. சரியா? கா, சா, தா, நா, பா, மா இது எல்லாமே ஆகிய வரிசையில் எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். கா, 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 கி, கியூ, கு, கு அந்த இது எல்லாமே வரும். சா, சா, சி, சி அது எல்லாமே ஃப முதல் எழுத்தாக வரும். அப்புறம் ஞா, ஞா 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 யா வா இந்த நாலும் என்னென்னா சில எழுத்து மட்டும்தான் வரும். ஞா வரிசையில் என்னென்னா ஞாங்க ஒரு எழுத்து மட்டும்தான் முதல் எழுத்தாக வரும். ஞானம் இந்த இது மட்டும்தான் மொதல் வரும். அங்கனம் இங்கனம்லாம் வரும். அதெல்லாம் தனித்து தான் தனித்து இயங்கும், சேர்ந்து இயங்கும். அப்புறம் ஞா வரிசையில் என்னது ஞா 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 ஞோ ஞோ அந்த இந்த நாலும் தான் வரும். யா வரிசையில் யா யா யு யு யோ யவ் அந்த ஆறு எழுத்துக்களும் வரும். அப்புறம் வா வரிசையில் இதுக்கு என்னென்னா இதில் சைடில் எப்படி எழுதி வச்சுக்கலாம். ஞா வரிசையில் ஒன்று, ஞா வரிசையில் ஒன்று, ஞா வரிசையில் நாலு, யா வரிசையில் ஆறு, வா வரிசையில் எட்டு. இந்த எழுத்தெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் இதெல்லாம் பார்த்தோன்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டு வராது. ஏன்னா புள்ளி வச்ச எழுத்து மொழிக்கு முதல்ல வராது. அப்புறம் டானா ராலா இது எப்படி படிக்கலாம்னா டா நா ரா லா இந்த இது இருக்கலாம், மயங்கொலி எழுத்து இருக்குல்ல அதெல்லாம் வரும். லா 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 ரா இந்த ரா நா நா அப்புறம் டா மட்டும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நா மட்டும் வந்திருக்காது. அதை அப்படி தான் வச்சு ஞாபகம் வச்சா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இதெல்லாம் மக்கப் பண்ண முடியாது. மயங்கொலி எழுத்துக்கள் எல்லாருக்கும் தெரியும், சேமாக வரும். இந்த உச்சரிப்பு சேமாக வரும், ஆனால் எழுத்து வித்தியாசமாக இருக்கும். இந்த ஞா இந்த ஞா இதுக்கு பதிலாக இன்னொரு நா ஒன்றுல நண்டுக்குள்ளது, அதுக்கு மட்டும் இந்த டா போட்டிருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதிரி மூணு லா, அதுக்கப்புறம் என்னது நான் சாரி ரா ரா இந்த இது அவ்வளோ வந்திருக்கும். அதை நான் வச்சுக்கோ. மொத்தம் எட்டு. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து இந்த சொல்லுக்கு முதல்ல வராது. அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஞா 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 யா வா அதில் ஏதாவது ஒரு சில எழுத்து தான் வரும்னு, அதில் வரதை தவிர மிச்சம் உள்ளது எதுவுமே வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னது இப்போ நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம், ரம்பம் லண்டன்லாம் சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் என்னது தமிழ் சொல் இல்லை, வேறு மொழி சொல். அப்புறம் மொழி மொழி இறுதி எழுத்துக்கள் பார்ப்போம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் மெய் எழுத்துடன் இணைந்து உயிர்மெய் எழுத்துக்களாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். இதில் என்னது இந்த பதினொன்று எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வரும். இதை பார்த்துக்கணும். சரியா? கசட தவிர அந்த இதில் மட்டும் வராது. ஞா இது ஞா நா நா மா யா ரா லா வா லா லா நா அந்த மாதிரி உள்ளது. இது கசட தவிர அந்த வரிசையை விட்டுட்டு மற்றெல்லாம் பார்க்கணும். கசட தவிர ஞ ஞ நம்ம என்ன வரும்ல அந்த மாதிரி வச்சு பதினோரு எழுத்துக்கள். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்து எதுவும் வராது. பின்னாடி வரதில்ல. ஞ நம்மன்னா இருக்குல்ல அதில் அது வரும். அப்புறம் எரல வளல அதுதான் வரும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் மொழியின் இறுதியாக எழுத்துக்கள்.
மொழியில் இறுதியில் என்ன எழுத்துலாம் வராது அப்படின்னு சொல்ல போகிறோம். சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் தனித்து வராது, உயிர் எழுத்து வராது. சரியா? அப்புறம் உயிர் எழுத்துக்கள் மெய் எழுத்துடன் இணைந்து உயிர்மெய் எழுத்தாக மட்டுமே, உயிர்மெய் எழுத்து தான் வரும். இப்போ என்னென்னா ஆ லாஸ்ட் முடிவில் ஏதாவது ஆ படா அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா என்னது அளபடைக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும், மற்றபடி இறுதியில் வராது. அப்புறம் அளபடை எழுத்துக்கள் மட்டுமே தான் உயிர் எழுத்துக்கள் இறுதியில் வரும், மற்றதுக்கு வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. அப்புறம் கா ஙா சா டான் தா பா ரா இந்த ஏழு எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வராது. சரியா? உயிர்மெய் எழுத்துக்கள் ஞ ஞா என்ற வரிசை மட்டும் சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லியிருக்கு. கார்த்திக், ஹாங்கா இதெல்லாம் என்னது பிற மொழி சொல், தமிழ் சொல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எகர வரிசையில் கோ முதல் நோ வரை உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வராது. சரியா? கோலேருந்து நோ வரிசை வரை எதுவுமே வராது. ஒகர வரிசையில் நோ தவிர பிற மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதி நோ மட்டும் வரும், மற்றபடி எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. நோ என்ற சொல் என்னது ஓர் எழுத்து ஒரு மொழி சொல். நோக்கு மீனிங் என்ன? துன்பம். சரியா? கா வரிசை எழுத்து கடல், கீற்று அந்த மாதிரி உள்ளது. அது எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. கா வரிசையில் எல்லா எழுத்தும் வரும் ஃபஸ்ட்டு லெட்டராக. சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். சொல்லின் இடையில் என்ன எழுத்துலாம் வருது? மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். சரியா? உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அப்புறம் ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும், வேற எங்கேயும் வர வாய்ப்பு இல்லை. அளபடியில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். சரியா? அளபடியில் மட்டும் உயிரெழுத்து இடையில வரும். அப்புறம் இது ராமன் விளைவு. இது ஒரு மொழித்திற மொழித்திறன். இது நான் ஆக்சுவலாக பார்த்தோன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு நான் அப்போ தான் ஷூட் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் அதிகமாக மார்ச் ஒன்றாந்தேதி பார்ப்பீங்க. பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு என்னது? தேசிய அறிவியல் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று மத்திய தரைக்கடலில் இங்கிலாந்தை நோக்கி கப்பலில் பயணம் செய்தவர் சர் சி வி ராமன். சரியா? ராமனுக்கு ஏற்பட்ட வினா என்னன்னா கடல் நீர் ஏன் நீளமாக காட்சியளிக்கிறது அப்போ அந்த கொஷின் தான் வந்திருக்கு. ராமனின் ஆய்வுக்கு உதவியது என்னெல்லாம்னா பாதரச ஆவி விளக்கு, பென்சின், நிறைமாலை காட்டி. அப்புறம் என்ன ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் கண்டுபிடிக்கப்பட்டது என்னென்னா ராமன் விளைவு. அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ராமன் விளைவு அவருக்கு பெற்றிருந்த பரிசு என்னென்னா இயற்பியலுக்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பெற்றிருந்தது. இந்தியாவுக்கான அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றிருந்தவர் சர் சி வி ராமன். ராமன் தனது கண்டுபிடிப்பை வெளியிட்ட நாள் தான் பிப்ரவரி இருபத்தெட்டு அன்னைக்கு தான் கண்டுபிடிப்பை வெளியிட்ட நாள். சரியா? அப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு டேம் முடிச்சிட்டோம். செகண்ட் டேம் பார்ப்போம். இயல் ஒன்று இனவெழுத்துக்கள். இன எழுத்துக்கள்னா என்னன்னா சில எழுத்துக்களுக்கு இடையில் ஒலிக்கும் முயற்சியும் பிறக்கும் இடமும் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ எனது ஒலிக்கக்கூடிய முயற்சி, பிறக்கக்கூடிய இடம், இதுக்கெல்லாம் ஒற்றுமை இருந்துச்சுன்னா அது இனவெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மெய் எழுத்துக்களின் இனவெழுத்துக்கள்.
ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின மெய் எழுத்துக்களும் இனம். சின்ன நேற்றுக்கே பார்த்தோம். காக்கு ஞா, சாக்கு ஞா, கசட தபர இருக்குல்ல, அதுக்கு நெஞ்சன நம்மன மெல்லினமாக வரும். இடையின எழுத்து ஆறும் தனக்கு தானே இனமாக வந்துடும், ஒரே இனம். சரியா? அப்புறம் மெய் எழுத்துக்களின் இன எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் வரும். சரியா? ஆ ஆக்கு ஆ, ஈக்கு ஈ அந்த மாதிரி உள்ளது வரும். ஐக்கு மட்டும் ஐ, ஐக்கு ஈ, அவுக்கு உ, இந்த ரெண்டும் இன எழுத்து வரும். சொல்லின் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. சரியா? சொல்லில் உயிரெழுத்துக்கள் ரெண்டா சேர்ந்து வராது, அளபடியில் மட்டும்தான் சேர்ந்து வரும். ஓதல், தூவும் அந்த மாதிரி உள்ளதெல்லாம். அப்புறவு ஆயுத எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து இல்லை. சரியா? எந்த எழுத்துக்கு மட்டுமே, வேற எழுத்துக்கு இன எழுத்து இருக்குது, இது மட்டும் இல்லை. அதுக்கப்புறம் என்னது இன எழுத்துக்களுக்கு பாட்டு கொடுத்துருக்கு. தங்க பாப்பா வந்தாலே இங்கே இங்கே இனவெழுத்து, இந்த இனவெழுத்து அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் மயங்கொலிகள். இதுதான் நான் ஒரு இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருந்தேன். மயங்கொலின்னா என்னென்னா ஒரே மாதிரி உச்சரிப்போம். நா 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 அந்த மாதிரி தான் சொல்லுவோம். லா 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 அந்த மாதிரி சொல்லுவோமா. அப்புறம் ர ரா ஆகிய எட்டும் தான் மயங்கொலி எழுத்துக்கள். நம்ம உச்சரிக்கிறது சேமாக உச்சரிப்போம், அதனால தான். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே மாறுபாடு உள்ள ஒலிகளை கொண்டு லைட்டாக மாறுதல் இருக்கும். நம்ம ரீட் பண்ணும்போது அப்படியே வாசிச்சு விட்ருவோம். நா இந்த நா இருக்குல்ல, இது வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தை. இதெல்லாம் என்னென்னா கொஞ்சம் டெக்னிக்கலாக படித்தா மட்டும்தான் புரியும். நம்ம சும்மாலாம் படித்தோன்னா இதெல்லாம் புரியாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து படி படிக்கணும். நாங்கிறது நடுப்பகுதி. நான் என்னென்னா ஷார்ட்டாக படித்து வைக்கேன். இதுக்கு விளக்கம்லாம் நிறையா கொஞ்சம் தமிழில் நல்லா தெரிஞ்சவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் இதை புரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. நான் நாங்கிறது என்னது? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியில் தொடணும். சரியா? நடுப்பகுதியில் நான் இப்படி எழுதி வச்சுருக்கேன். நானா இந்த இங்கே நடுப்பகுதி, நானா முன்பகுதி, இந்த நானா ஃபஸ்ட்டு பல்லின் அடிப்பகுதியை தொடும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன் நகரம். டகரத்தை அடுத்து வரக்கூடிய நகரம் என்னது? டன் நகரம். டகரத்தை டக டா என்னும் எழுத்துக்கு முன் நா இன் என்ற எழுத்து வரும். அது வண்டி, நண்டு, கண், கண்டம் அந்த மாதிரி. தா தாஹ த இது என்னது? தகரத்தை அடுத்து வரும் நகர தன்னகரம். சரியா? தந்தம், சொந்தம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம். ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம். ரா என்னும் எழுத்துக்கு முன் நா இன் எங்கே எழுத்து வரும்? மஞ்சம், நன்றி, கஞ்சு அந்த மாதிரி. நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் வந்தால் பொருமாற்றம். வானம் அப்படின்னா வெடி. அதே இது ரெண்டு சொல்லி வ போட்டோன்னா ஆகாயம் வரும். பனினா வேலை, இந்த பனினா குளிர்ச்சி.
அப்புறம் லா லா லா, சரியா? லா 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 அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி பா பான்னு பார்ப்போம். லாங்கிறது நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பல், மேலே பல் இருக்குல்ல, அந்த பல்லோட அடியை தொட்டால் லா. மொதல் உள்ளது என்ன இருக்கலாம், இது மொதல் உள்ளது லா, ரெண்டாவது உள்ளது லா, அப்புறம் லா அந்த மாதிரி வரும். அது பிறகு லாங்கிறது இந்த வாவை போலவே இருக்கனால வகர லகரம். அப்புறம் லா, இந்த லாங்கிறது நாவின் இரு பக்கங்கள் தடித்து, சரியா? நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலணத்தின் நடுப்பகுதி என்ன இருக்கலாம், நடுப்பகுதியை தொடர்றதுனால லகரம் தோன்றும். நடுப்பகுதி மொதல் பகுதினா லா, நடுப்பகுதினா லா லா அந்த மாதிரி வரும். லா நாவை போல் இருக்கதான் நகர லகரம். சரியா? லா நா மாதிரியே இருக்கா, அதனால் நகர லகரம். லா அதனால் நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுது வருடுவால லகரம் தோன்றுகிறதாம். இது சிறப்பு லகரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழுக்கு தமிழ் அதுக்கே இந்த லா தானே வரும், அதனால சிறப்பு லகரம். லா மாவை போல இருப்பதால் மகர லகரம் என்றும் கூறுவாங்க. சரியா? இப்போ பொருள் வேறுபாடு பார்ப்போம். இப்போ விலை, இந்த லை போட்டால் பொருளின் மதிப்பு. அதே இது இந்த கொ பள்ளிலா அந்த பார்த்தோம்னா உண்டாக்குதல், விலைனா விரும்புதல். அப்புறம் இந்த இலைன்னா செடியின் இலை. அப்புறம் ரெண்டாவது உள்ள இலைனா மெலிந்து போதல். அப்புறம் தமிழுக்குள்ள லானா நூல் இலை. அப்புறம் ரகரம், ரக ரா ரா எழுத்து. ராங்கிறது என்னது, இதுக்கும் பிக்சர் போட்டு வச்சுருப்பேன் நான். மொத மொத பல்லுக்கிட்ட தொட்டுச்சுன்னா ரா ரா. அது பிறகு ரெண்டாவது உள்ளதுன்னா அந்த ரா வரும். ரா நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரா தோன்றுகிறது. இது இடையின ரகரம். சரியா? இது இடையின ரகரம். ராங்கிறது இது வல்லின ரகரமாக வரும். நாவின் நுனி மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் வரும். சரியா? இது வல்லின ரகரம். இந்த மாதிரி பிக்சர் ஏதாவது போட்டு வச்சு படிச்சாங்கன்னா ஈஸியாக இருக்கும். பொருள் வேறுபாடுனா ஏரினா நீர்நிலை, ஏரினா மேலே ஏறணும், கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. அப்புறம் சுட்டெழுத்து வினா எழுத்து. சுட்டெழுத்து என்னென்னா ஆ இ உ இந்த மூணு தான் சுட்டெழுத்து. அவன் இவன் இங்கு அங்கு இங்கு அந்த இந்த இந்த மாதிரி வரும்ல, இதெல்லாம் தான் சுட்டெழுத்து. ஆ ஈங்க எழுத்து மட்டும்தான் இப்போ யூஸ் பண்ணியாவ, ஊங்கிறது இப்போ யூஸ் பண்ணலை, ஆனால் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அகச்சுட்டுனா என்னென்னா இவன் அவன் இது அது அந்த மாதிரி வரும். சுட்டு எழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்து பொருள் தராது. இப்போ ஆ ஈ எல்லாம் நீக்கணும்னா இதில் பொருள் வண்ணு வண்ணு, அது வண்ணுனா என்னது, தூ தூனா என்னது, அந்த மாதிரி தான். அதனால் நீக்கினா பொருள் தராமல் இருந்தால் அகச்சுட்டு. சுட்டெழுத்துக்களை சொல்லின் உள்ளே அகத்தே இருந்து பொருள் தருவது சுட்டு. சரி, அகச்சுட்டு. புறச்சுட்டுனா என்னென்னா அந்நீர்வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல். இதில் ஆவை நீக்கினாலும் ஈயை நீக்கினாலும் வரும். நீர்வீழ்ச்சினாலும் பொருள் இருக்குது, நூல்னாலும் பொருள் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது புறச்சுட்டு. சொல்லின் வெளியே இருந்து, அதாவது புறத்தே இருந்து இது பண்ணதான் புறச்சுட்டு. அண்மை சுட்டுனா ஈ. சரியா? அண்மை சுட்டுனா பக்கத்தில் உள்ளது. இவன், இவர், இது, இவை, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கலாம். இவன், இவர், அந்த மாதிரி பக்கத்தில் வந்துச்சுன்னா அண்மை சுட்டு. அது அகச்சுட்டுனா உள்ளேருந்து, அகம் மனசுக்குள்ளே, புறம்னா வெளியே, அந்த மாதிரி வச்சுக்கோ. அண்மைனா பக்கத்தில். இவன் பக்கத்தில் இருக்கணும் தானே இவன் சொல்லுவான். தூரத்தில் இருந்தால் அவன் அவன் அங்கே போகிறான் பாரு அப்படி தான் சொல்லுவான். அதனால் பக்கத்தில் இருக்கிறது அண்மை சுட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன உள்ள எழுத்து இருந்து ஈ. சேமை சுட்டுனா ஆ வரும். அவன், அவள், அந்த மாதிரி தூரத்தில் உள்ளது அண்மை. சேமை சுட்டு என்னது? ஆ. அதே தான் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் தூரத்தில் உள்ளவங்களுக்கும் இடையில இருந்துச்சுன்னா அது ஊ வச்சிரும். ஊது, உவன், அந்த மாதிரி வரும். சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்னென்னா அம்மரம் இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுகள் இவற்றை அந்த மரம் இந்த வீடு என வழங்குகிறோம். இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்களை அந்த இந்த அவ்வீடு, அம்மரம் அவ்வீடுன்னு வரும் வந்திருக்கணும். அதுக்கு மேலே அந்த மரம் இந்த வீடு அந்த மாதிரி சொல்லனால இந்த என்னது அந்த இந்தங்கிறது வந்து சுட்டு திரிபு. வினா எழுத்து. வினா எழுத்து எத்தனை வகைப்படும்னா அஞ்சு வகைப்படும். வினா பொருளை தரும் எழுத்துக்களை வினா எழுத்துக்கள் என்பர். வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் வரும், சொல்லின் இடையிலும் இறுதியிலும், மூணு இடத்துலையுமே வரும். இப்போ ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த அஞ்சு தான் வினா எழுத்துக்கள். சொல்லின் முதல்ல வர்றது என்னதுன்னா ஏ யா வரும். எங்கு, யாருக்கு, எங்கு போகிறா, அந்த மாதிரி, எங்கு பேசலாம், அந்த மாதிரி. மொழியின் இறுதியில் வருபவை ஆ ஓ, பேசலாமோ, தெரியுமோ, அந்த மாதிரி கேட்பாங்களா அது. ஸோ மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருவது என்னது? ஏ, ஏன், நீதானே, அந்த மாதிரி, ஏன் இங்கே வந்தா, அந்த மாதிரி. சரியா? அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருந்தா அது அகவினா. எடுத்துக்காட்டு என்னன்னா எது, யார், அந்த இது நம்ம ஏ யாவெல்லாம் பிரித்தா என்னது அது பொருள் தராது. புறவினானா என்னது? அவனோ, வருவானோ, அந்த ஓ ஆலாம் பிரித்தா அவன் வருவான் அந்த மாதிரி இருக்கும்ல, அதனால இது பொருள் தரும். அதான் புறவினா. சரி, அதை பிரித்தாலும் பொருள் தரும். அது பிறகு நால் வகை சொற்கள். நால் வகை சொற்கள் என்னென்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும். ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். இவ்வாறு இவ்வாறு பொருள் தருபவை சொல். சரியா? ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் தனித்தனியாக தனியாகவும் பொருள் தரும், சேர்ந்து வந்து பொருள் தரும். அதுதான் இலக்கண அடிப்படையில் சொற்கள். இலக்கணம் அடிப்படையில், சரி, இலக்கியம் அடிப்படையில் வேறு மாதிரி வரும். இலக்கண அடிப்படையில் நான்கு வகைப்படும்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல்லுங்கன்னா ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பாரதி, பள்ளி, காலை அந்த மாதிரி உள்ளதெல்லாம் பெயர்ச்சொல். வினைச்சொல் என்னென்னா ஒரு செயல் செய்வதை பற்றி. வினை என்னும் செயலுக்கு செயல், சாரி சொல்லுக்கு செயல் என்பது பொருள். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வா, போ, எழுது, விளையாடு அந்த மாதிரி வரும். இடைச்சொல் பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் எழுத்து இடைச்சொல் எனப்படும். இது தனித்து இயங்காது. உம் தந்தையும் தாயும், சரி, உம் தனியாக வராது. தம்பிக்கு ஐ திருக்குறளை இந்த மாதிரி வரதான் இடைச்சொல். உரிச்சொல்னா என்னென்னா பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வரும் உரிச்சொல் பெயர்ச்சொல், இந்த உரிச்சொல் எனப்படும். மாநகரம் அதாவது பெரிய நகரம், சால சிறந்தது அந்த மாதிரி வர்றது தான். மா சால நவ நவ தனி அந்த மாதிரி உள்ளது வரும். பெயர்ச்சொல் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல்னு பார்த்தோம். இதில் ஆறு வகை இருக்குது. அது என்னெல்லாம்னு பார்ப்போம். பொருட்பெயர். பொருட்பெயர்னா இந்த பொருளை குறிக்கும் பெயர். இது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருளும் குறிக்கும். மரம், செடி, ப மயில், பறவை அந்த மாதிரிலாம் இருக்கும். இடப்பெயர் ஒரு இடத்தின் குறிக்கும் பெயர் இடப்பெயர். சென்னை, பள்ளி, பூங்கா அந்த மாதிரி ஒரு இடத்த குறிக்கும். காலங்கிறது காலத்தை குறிக்கக்கூடிய பெயர். நிமிடம், நாள், வாரம், சித்திரை அந்த மாதிரி. சினைங்கிறது கண், கை, இலை அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சினை. பொருளின் உறுப்பை குறிக்கும். சரியா? பண்புங்கிறது பொருளின் பண்பு. அது வட்டமாக இருக்குது, சதுரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த மாதிரி உள்ள பண்பை குறிக்குது. தொழில் பெயர்னா ஒரு வேலை செய்த குறிக்கும். படித்தல், ஆடுதல், தல் வச்சு அதிகமாக வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்ப்போம். காவியா புத்தகம் படித்தாள், பொருட்பெயர். சரியா? காவியா பள்ளிக்கு சென்றாள், ஒரு இடத்துக்கு போகிறாள், இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள், மாலைங்கிறது ஒரு காலம். காவியா தலையை அசைத்தாள், தலைங்கிறது ஒரு உறுப்பு, அதாவது சினை. காவியா இனிமையாக பாடினாள், அது ஒரு பண்பு. காவியா நடனம் ஆடுதல் பிடிக்கும், தொழிற்பெயர். அந்த மாதிரி உள்ளது வரும். சரியா? இடுகுறி பெயர், காரண பெயர். இடுகுறினா என்னென்னா இது ரெண்டு வகைப்படும். சரி, பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் அது எப்படி வழங்கும், பெயர் சொல்ல தான் இரண்டு வகையாக பிரிக்கவே இடுகுறி பெயர், காரண பெயர். இடுகுறி பெயர்னா என்னென்னா நம்ம முன்னோர்கள் காரணமே இல்லாமல் ஒரு இதுக்கு பெயர் வச்சுருவாங்க. மண், மரம் அந்த மாதிரிலாம் பெயர் வச்சுருப்பாங்களோ, அது என்னென்னா இடுகுறி இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர் என்னென்னா காரணம் எதுவுமே இல்லாமல் பொதுமை தன்மை கருதி பொதுவாக இருக்கிறத வச்சு வராது. மரம் அப்படிங்கிறது ஒரு பொதுமையானது. மாமரம், வாழை மரம் அந்த மாதிரிலாம் சிறப்பு இல்லை வரும். பழம், பழம்னா பொதுவாக ஒரு பழம், அதாவது மாம்பழம் இருக்குது, தர்பூசணி பழம் இருக்குது, பப்பாளி பழம் இருக்குது. அதனால் அது பொது பெயர், பொது பழங்குது. அது எது இப்போ ஒரு தர்பூசணி பழம் அப்படின்னு போட்டால் அது என்னது சிறப்பு பெயர். காரணம் ஏதுமின்றி சிறப்புத்தன்மை கருதி அல்லது ஒரு இனத்திற்கு இட்டு வழங்குவது மா, வாழை அந்த மாதிரி தான் எக்ஸாம்பிள். காரண பெயர்னா ஒரு காரணத்தோட இப்போ நாலு கால் இருக்கனால நாற்காலி, கருப்பாக இருக்கனால கரும்பலகை. அப்புறம் காரண பெயரை ரெண்டு வகை வரும். காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். காரண பொது பெயர்னா என்னென்னா குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களையும் பொதுவாக குறித்தால் அது காரண பெயர். பறவைங்கிறது எல்லா பறவையும் பறவை தான். மரங்கொத்தி பறவை, நீர் பறவை, அந்த பறவை இந்த பறவை நிறைய பறவை இருக்கலாம். பறவைன்னு கா முகம் பொதுவாக ஒன்று சொல்லிடுவாங்க. அணிங்கிறதுனா என்ன தனியாவ, கம்மல் அணியாவளா, நெத்தி சுட்டி அணியாவளா அந்த மாதிரி வரும்ல, அதனால் பொதுவாக சொல்லியிருக்கு. காரண பெயர்னா என்னது, ஒரு காரணத்தோட ஒரு குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருட்களும் ஒன்றை மட்டும் சிறப்பாக கூறுவது. வளையல், நம்ம கையில் வளையது வளையல், அது ஒரு அணிகலன் தான். நாற்காலி, சரியா, நாலு கால் இருக்கனால நாற்காலி.
அணி இலக்கணம். அணி இலக்கணம்னா என்னென்னா கவிஞர் பாடலின் அழகை சே பாடல்களில் அழகை சேர்ப்பது தான் அணி. சரியா? நம்ம நம்ம அணிகலன்லாம் எது போடுறோம், நம்ம அழகாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் கம்மல்லாம் போடுவாங்களோ, அதே மாதிரி பாடலுக்கு அழகு சேர்க்கிறதுக்காண்டி இது பண்ணது தான் அணிகலன் அணி. சரியா? அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். கவிஞர் தம் கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தில் தேனை கலந்து கொடுப்பது போல கருத்துக்களை சுவைப்பட கூறுவது தான் அணி. சரியா? இயல்பு நவிற்சி அணி. இதை தன்மை நவிற்சி, இயல்பாக உள்ளதை சொல்ல தான் இயல்பு நவிழ்ச்சி அணி. உள்ளதை உள்ளபடியே கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இப்போ என்ன, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது. ஏன்னா தோட்டத்தில் ஒரு ப பசு து மேய்ஞ்சிட்ருக்கு, அங்கே அதுக்கு பிள்ளை குத்து, அதுக்கு கன்றுக்குட்டி துள்ளி குதிக்கு, அது அம்மா அப்படின்னு அழுதுச்சு. உடனே வெள்ளை பசு கிட்ட போய் பால் குடிக்க போச்சு. அந்த மாதிரி நாவால் நக்கி குடிக்குது, அந்த மாதிரி சொல்லியிருக்கு. சரியா? இதெல்லாம் இப்போ இயல்பாக நடக்கும். ஒரு தோட்டத்தில் மாடுனா மேயத்தான் செய்யும். அதுனா குட்டி என்னது தூரமாக நிற்கும், மானும் அழதான் செய்யும். அது உடனே பக்கத்தில் வரதான் செய்யும். அது நாக்கால் நக்கி அப்புறம் பால் கொடுக்க தான் செய்யும். இதுதான் ஒரு இது தன் த நடக்கக்கூடியதான், அதை அப்படியே சொல்ல தான் இயல்பு நவிற்சி அணி. சரி, இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு கேட்டுப்படுவாங்க, கவிமணி தேசிக விநாயகனார். சரி, அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. அப்புறம் உயர்வு நவிற்சி என்னென்னா, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டிங் போடுது. இப்போ நீ அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல மாட்டாவ, நீ மயில் போல் அழகாக இருக்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதான் எக்ஸ்ட்ரா பிட்டிங் சொல்லுவது தான் உயர்வு நவிற்சி அணி. உயர்வாக மிகைப்படுத்தி சொல்வது. குளிரில் அடி குளிர் சாரி குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்றும், வெந்நீரில் குளித்தால் மேலே கருகும் என்றும், ஆகாய கங்கை அனல் உரைக்கும் என்றும், பாதாள கங்கையை பாடி அழைத்தான் உன் தாத்தா. குளிர் நெல் குளிர் நெல்லை குடித்தா கூதல்னது ம் ரொம்ப குளிர் அடிக்குமா. குளிர் நெல்லை அடித்தா குளிர் தான் ஏன் அடிக்கும், அந்த மாதிரி தான். வெந்நீரில் குளித்தா என்ன ஆகும், மேலெல்லாம் கருகி போயிருமா. வெந்நீரில் குளித்தா மேலே கருகியா செய்யும் அப்படி சொல்லியாவ. என்னென்னா உயர்வாக சொல்லி ஆகலாம், அந்த மாதிரி வரதான். சரியா? உயர்வு நவிற்சி அணி. இதோட சிக்ஸ்த்து நியூ புக்கு முடிஞ்சு அடுத்தது ஓல்டு புக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.